திமுக கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளரும் ரிஷிவந்தியம் தொகுதி பார்வையாளருமான பெருநற்கிள்ளி பகுத்தறிவு மாளிகையில் விருந்தோம்பல் பொங்கல் அன்பளிப்பு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள குறிச்சிக்குளம் திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளரும் ரிஷிவந்தியம் தொகுதி பார்வையாளருமான ச.அ.பெருநற்கிள்ளி அவர்களின் பகுத்தறிவு மாளிகையில் திராவிடர் கழகம் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழக கொடியையும் ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கும் கழக தோழர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து அன்பளிப்பு வழங்கினார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தை மாதம் 1ஆம் தேதி உற்சாகமாக அனைவராலும் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். உழவர்கள் தாங்கள் சாகுபடி செய்த பச்சரிசியை பொங்கலிட்டு கதிரவனுக்கு படைத்து உறவினர்களுக்கு வழங்கி இன்புற்று மகிழ்வர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படும் நிலையில் பகுத்தறிவு மாளிகையில் பொங்கல் விழாவையொட்டி அரியலூர், செந்துறை, சோழன்குடிக்காடு, மணப்பத்தூர், RS Mathur ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்த 2000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு விருந்தோம்பல் மற்றும் டிஃபன் பாக்ஸ், அரிசி, வெல்லம் ஆகிய பொருட்களுடன் அன்பளிப்பு வழங்கி திமுக கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளரும் ரிஷிவந்தியம் தொகுதி பார்வையாளருமான ச.அ.பெருநற்கிள்ளி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
எல்லா நிகழ்ச்சிகளும் மாதந்தோறும் ஒரு நிகழ்ச்சி, அது இஸ்லாம் நிகழ்ச்சியாக இருந்தாலும் கிறித்துவ நிகழ்ச்சியாக இருந்தாலும், குறிப்பாக நமக்கு சம்பந்தம் இல்லாத தீபாவளி, இவைகளெல்லாம் கொண்டாடி பெரிய பொருள் செலவுக்கு நாம் ஆளாகிறோம். ஆனால் நம்மளுடைய இயற்கையான விழா என்பது இந்த தை ஒன்றுதான் தமிழ் புத்தாண்டு. இதைதான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை தந்து கொண்டிருக்கிற மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சிக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற நமது தலைவர் முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவருடைய விருப்பத்திற்கேற்ப தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வரும் திராவிடத்தின் பிள்ளையுமான நாளைய தமிழகமாக இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் சாதி மதம் என்கிற நிலையை மாற்றி ஏற்றத்தாழ்வுகளை சமப்படுத்தி 21ஆம் நூற்றாண்டில் பெரியார், அண்ணா, கலைஞர், இன்றைய முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவருடைய பணியை அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்லுகிற திராவிடத்தின் பிள்ளை உதயநிதி அவருடைய வேண்டுதலை ஏற்று இன்றைய தினம் நமது செந்துறை பகுதியில் இருக்கிற எல்லா ஊராட்சிகளிலிருந்து ஏறத்தாழ 2000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு காலை விருந்தோம்பலும் நல்ல சிறப்பு பரிசும் வழங்குகிறோம். வந்திருக்கிற எல்லோரும் என்னை விட நீங்கள் எல்லோரும் பணக்காரர்கள். ஆனாலும் நான் இதை செய்கிறேன் என்றால் இந்த கலாச்சார திருவிழா, நேற்று போகி பண்டிகை என்பது பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கிற அற்புதமான தத்துவத்தை உள்ளடக்கியது. நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்னா கிழிந்த ஆடையை போட்டு கொளுத்திடுறோம். அப்படி அல்ல. இந்த காப்பு வளைக்கிறங்கிறது ஏதோ சம்பிரதாயத்துக்கு போய் வேப்பங்கொத்து வளைக்கிறது. அந்த காலத்துல வரப்பு இருக்காது. மானாவாரி பயிரிட்டு கல்லியை நட்டிருப்போம். இல்லைன்னா அண்ணன் தம்பிங்கிற இன்னைக்கு இருக்கிற மாதிரி இல்லை. நேற்று இரவு கூட என்ன தூங்க விடல, அவ்வளவு தொந்தரவு கொடுக்குறானு.
ஆனாலும் அந்த காலத்துல வரப்பு இல்லாம பயிரிட்டாங்க. அப்ப ஒற்றுமையா இருந்து பயிரிடுகிற பொழுது விவசாயம் அறுவடைக்கு வந்த பிறகு நேற்று போய் அந்த அடையாளத்திற்கு வேப்பங்கொத்தோ அல்லது பசுமையான ஒன்றை போட்டு அதிலிருந்து எடுத்து வந்து இன்றைக்கு நமக்கெல்லாம் இந்த அண்டத்தை இயக்கி கொண்டிருக்கிற கதிரவனுக்கு புது நெல்லை அல்லது புதிய உணவுகளை பொங்கலிட்டு சாப்பிடுவது, கதிரவனுக்கு நன்றி தெரிவிப்பது இன்றைய நிகழ்ச்சி. நேற்றைய நிகழ்ச்சி என்பது பழைய உணவுகளை, பழைய பொருள்கள் எல்லாம் கழித்துவிட்டு புதிய பொருளை கொண்டு வருவது. நாளைக்கு உழவு தொழிலுக்கு, உலகுக்கு உணவு படைக்கும் உழவன் சமுதாயத்திற்கு உறுதுணையாக இருக்கிற கால்நடைகள், அது கோழியாக இருந்தாலும் ஆடுகளாக இருந்தாலும் மாடுகளாக இருந்தாலும் கால்நடைகள் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது உழவு தொழில். அதை பேணி காப்பது, நேசிப்பது என்பது கால்நடைக்கான மாட்டுப் பொங்கல் என்று நாம் சொல்லுகிறோம். அதே போல நம் வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகள் வேறு நாத்து போல் வேறொரு ஊருக்கு நாம் திருமணம் செய்து கொடுத்திருப்போம். அவர்களையெல்லாம் அழைத்து உறவினர்களை, நண்பர்களை, நம் வீட்டு பெண் பிள்ளைகளை, மாப்பிள்ளைகளை அழைத்து கண்டுகளிப்பது, உண்டு மகிழ்வது என்பது காணும் பொங்கல் கரிநாள். ஆனா அது காலப்போக்கில் என்னன்னா, தீபாவளி வந்துட்டா ஒரு 10,000 கோடிக்கு குடிக்கிறான், இல்லைன்னா 10,000 கோடிக்கு வெடி வாங்கி வெடிக்கிறான். அது தீபாவளி பண்டிகை. கருநாள் வந்துட்டா குடிக்காதவெல்லாம் குடிச்சிட்டு ஊர்ல பொது வெளியில சத்தம் போடுறது. தாய் இருக்கிறாங்க, வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறான். எல்லாம் ஒரு 10 வயசு பையன் கூட இப்ப பீரோ பிராந்தியோ குடிச்சிட்டு குடிக்க தெருவுல சத்தம் போடுறான். இந்த கலாச்சாரம் மாற வேண்டும் என்பதற்காக நான் 62 அகவையை முடிவு செய்திருக்கிறேன். 3 முறை ஊராட்சி தேர்தலுக்கு உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்ட பொழுது வெற்றி வாய்ப்பை இழக்கிற அளவுக்கு எனக்கு நீங்கள் ஆதரவை தந்தீர்கள். வெறும் 25-30 வாக்குகள் தான் நான் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறேன். எனவே எனக்கு முகவரியும் அடையாளமாக இருக்கிற இந்த ஊராட்சியில் இருக்கிற எனது தமிழ் சொந்தங்களை எல்லாம் நேசிக்கிற பொருட்டு எஞ்சிருக்கிற என் வாழ்நாள் முழுவதும் ஆண்டுதோறும் இந்த விருந்தோம்பல் பொங்கல் பரிசளிப்பு தொடர்ந்து நடைபெறும். இது அரசியல் அதிகாரத்தால் அல்ல, என்னுடைய தொடர் முயற்சியால், என்னுடைய உழைப்பால் ஈட்டப்படுகிற செல்வங்களை உங்களுக்கு திரும்பி தருகிற நிகழ்ச்சி தான் இது. அதற்கு அரசியலை கடந்து செம்மொழி குழுமம் என்கிற பெயரில் ஒரு மனை விற்பனை பிரிவை உருவாக்கி இன்றைக்கு 20 கோடீஸ்வரர்களை 2 ஆண்டுகளில் உருவாக்கி என் கூட என்னுடைய தம்பிமார்கள் முதலீட்டாளர்கள் என் கூட பயணம் செய்கிறார்கள். எனவே இப்படி ஈட்டப்படுகிற செல்வமெல்லாம் உங்களுக்கு பகிர்ந்து தந்து ஒரு மகிழ்ச்சியை தருகிறேன். இந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு என்னுடைய செம்மொழி குழுமத்தினுடைய நிதி செயலாளர் தம்பி வெங்கடேசனும் செயலாளர் செந்தில் அவர்களும் அதே போல முதலீட்டாளர்களும், குறிப்பாக கோபி, வெங்கடேசன், என்னுடைய ஓட்டுநர் ரமேஷ், அதே மாதிரி ஜெயராமன், ராதா, இளங்கோவன், செல்வகுமார் என்று பரவலாக எல்லோரும் உறுதுணையாக இருந்து இந்த நிகழ்ச்சி சிறப்புற்றிருக்கிறது. என்னுடைய இந்த எளியவனுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் சொந்தங்களுக்கு எனது பொங்கல் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட மாடலுடைய ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்ற பிறகு இந்த 4 ஆண்டுகள் இன்றைக்கு உருண்டோடி இருக்கிறது. விடியல் பயணத்தை தந்திருக்கிறார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இன்னுயிர் காக்கும் உயர் சிகிச்சை திட்டம் என ஏராளமான திட்டங்கள் இந்த அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த அரசு அடுத்த தேர்தலை 2026 தேர்தல் ஆண்டு, அந்த ஆண்டிலும் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைய முதல்வருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஊடகத்தை, தொலைக்காட்சியை இன்றைக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சி என்பது தமிழர்களுக்கு, திராவிடர்களுக்கு விரோதமாக இருக்கிறது. அந்த விரோதமான ஆட்சி மாத்திரமல்ல, ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி தமிழ்நாட்டிலிருந்து நாம் GST என்கிற வருமான வரியை வழங்கி கொண்டிருக்கிறோம். அப்படி GST வரியை கட்டியும் நமக்கு திரும்பி கொடுக்காத மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்தியிலே ஒரு ஆட்சி இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு ஏராளமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த ஆட்சி தொடர வேண்டும். இந்த ஆட்சி தொடர்ந்தால்தான் கிடைத்திருக்கிற உரிமைகள் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் உழைத்து சட்ட ரீதியாக அண்ணல் அம்பேத்கரும் சமூக ரீதியாக தந்தை பெரியாரும் நமக்கு வாங்கி கொடுத்திருக்கிற உரிமைகள், அது ஆணுக்கு பெண்ணுக்கான உரிமையாக இருந்தாலும், சாதியை சமப்படுத்துகிற உரிமையாக இருந்தாலும், கல்வி கிடைக்கிற உரிமையாக இருந்தாலும், வேலை வாய்ப்பு உரிமையாக இருந்தாலும், சாலைகள், மருத்துவங்கள் என அனைத்து கட்டமைப்புகளும் கிடைத்திருக்கிற இந்த உரிமை பாதுகாக்க வேண்டுமானால் திராவிட மாடல் ஆட்சி தொடர வேண்டும், சமத்துவ பொங்கல் தொடர வேண்டும். அனைவருக்கும் எனது புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகை தந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. ஒரு அன்பான வேண்டுகோள், அனைவருக்கும் அழைப்புதல் கொடுத்திருக்கிறோம், அதை எடுத்துக்கிட்டு வாங்க. எல்லாருக்கும் அன்பளிப்பு பொருள் இருக்கிறது. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? காலை உணவு முடிச்சிட்டீங்களா? சுவையா இருந்ததா? ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு கொடுத்திருக்கிறேன். நீங்க எல்லாரும் சுவையா சமைப்பீங்க, ஆனாலும் சமையல் கலைஞரை வச்சு கொடுத்திருக்கிறேன். மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தரா வாங்க, எல்லாரும் போயிட்டு மகிழ்ச்சியா பொங்கலை கொண்டாடுங்க. இந்த 2 நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.